ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். ரொம்பவே நல்ல நல்ல செய்திகள் தான் வந்திருக்குன்னு நம்ம சொல்லணும். எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் சாதாரணமாக நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதுல முதல் விஷயமே நம்ம வந்து காசாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் நடந்த ஒரு ஒப்பந்தத்தை பத்தி சொல்லிடலாம். நம்ம தொடர்ச்சியாக சொல்றோம், ட்ரம்ப் இடத்துல பெரிய மாற்றங்கள் தெரிகிறதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவங்க இதுக்கு முன்னாடி நடந்துகிட்டதை வச்சு நம்மளால நம்ப முடியாம இருந்திருக்கலாம். ஆனா இப்ப நிறைய விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா தடபுடலாக வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, முடிவுகளை எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. யாரையுமே கணக்கெடுத்துக்கிறது இல்லை, இஸ்ரேலை மதிக்கிறதே இல்லை, பத்து பிசாக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள விட்டாச்சு. அப்படி விட்டுட்டு தான் நிறைய முடிவுகளை எடுத்திருக்காங்க. அதுல முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பிணை கைதியை, அமெரிக்காவுடைய ஒரு பிணை கைதியை வந்து காசாவுடைய பங்கர்ல இருந்து காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழு வந்து என்ன பண்ணிருக்காங்க, கூட்டிட்டு வந்து நேற்று ஒப்படைச்சிருக்காங்க. அந்த ஒப்படைக்கப்பட்ட நபர் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ரெட் கிரசன்ட் அமைப்பு மூலமாக அமெரிக்காவுடைய வீரர்கள், அதுக்கப்புறம் வந்து காசாவுடைய வீரர்கள்லாம் இருக்கிறாங்க. அங்கிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது பேச்சுவார்த்தை மூலமாகத்தான் வந்து ட்ரம்ப் சாதித்ததாக ட்ரம்ப்பே வந்து சொல்றாரு. ட்ரம்ப் என்ன அறிவிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னால மட்டும் கிடையாது, இதுக்கு நடுவில் வந்து கத்தாரும் அதே மாதிரி வந்து பார்க்கும்போது எஜிப்டும் ரொம்பவே வந்து எங்களுக்காக உதவியாக இருந்தாங்க, அதற்கு கிடைத்த வெற்றி தான் சொல்றாங்க. இப்ப நமக்கு ஒரு கேள்வி, அவங்களுடைய பிணை கைதிகள் விட்டதுல நமக்கு என்ன சந்தோஷம்னு கேட்டீங்கன்னா, இத்தனை நாளாக உள்ளக்குள்ள எந்த ட்ரக்குமே வரவே இல்லை, மாசக்கணக்கா வரல, நாள் கணக்காலாம் கிடையாது. எப்ப போர் ஆரம்பிச்சிச்சோ, அதாவது நிறுத்தப்பட்ட போர் வந்து ஆரம்பிச்சிச்சு பாருங்க, ஒரு ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஒரு மாசமாவே எந்த ட்ரக்குமே உள்ள வராதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப பட்டினியில வந்து இறந்துட்டு இருக்காங்க. ஆனா தொடர்ச்சியாக வந்து ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா நேரடியான பேச்சுவார்த்தைக்கு போய் ட்ரம்ப் அழுத்தத்தை கொடுத்து இன்னைக்கு என்ன இருக்குன்னா ட்ரக்குகள் எல்லாம் உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. காசா மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நாள் கழிச்சு உணவுகள் கிடைச்சிருக்கு, நீர் கிடைச்சிருக்குது, பத்தாவதுக்கு மருத்துவ பொருட்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு வந்திருக்குது. அது பாத்தீங்கன்னா வீடியோல லைவாவே வந்து காட்டுறாங்க. அதோட சேர்ந்து காசால இருக்கக்கூடிய போராளிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துனதுல பேச்சுவார்த்தையுடைய முடிவாக ஒரே ஒரு நபர், அந்த ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய சிட்டிசன்ஷிப் தான் அவரு. அவர் வந்து இஸ்ரேல்ல வந்து இராணுவத்துல இருக்காரு. அப்ப அமெரிக்காவுடைய சிட்டிசனாக இருந்து இஸ்ரேல இராணுவத்துல இருந்து அப்படி உள்ள வந்து மாட்டினவர். அப்ப மாட்டினவங்க வந்து இராணுவம் தான், அவங்க ஒரு பொதுமக்கள் கிடையாது. அப்படி இருந்த ஒரு இராணுவத்தினரை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி வந்து இஸ்ரேல்ல நிறைய பேத்துக்கு வந்து நிறைய விதமான பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. ஏன்னா மற்ற பிணை கைதிகளுடைய பேரண்ட்ஸ்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, அப்ப எங்களுடைய பிணை கைதிகள்லாம் ரிலீஸ் ஆகணும்னா அவங்களும் அமெரிக்காவுடைய குடியுரிமை இருந்தாதான் நீங்க ரிலீஸ் பண்ணுவீங்களா, அப்படி இல்லாட்டினா ரிலீஸ் பண்ண முடியாதான். ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து வந்து என்ன பண்ணிட்டாரு, அவரு பேச்சுவார்த்தையில சக்சஸ் ஆயிட்டாரு. இந்த நெத்தன்யாகு என்ன பண்ணிட்டு இருக்காரு, தொடர்ச்சியாக நாங்க வந்து பிணை கைதிகளை கொண்டு வருவோம், அதுக்காக தான் யுத்த நிறுத்தம் நடத்துறோம், நாங்க இஸ்ரேலுடைய பாதுகாப்புக்காக தான் இத்தனையும் பண்றோம்னு சொல்லிட்டு எங்களை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நேத்து இன்னொரு பிணை கைதியுடைய தந்தை வந்து என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேலுடைய ஊடகத்துல வந்து ஆதங்கத்தோடு அவங்க கேள்வி கேட்குறாங்க. அவங்க கேள்வி கேட்கறது நியாயம்தான். எல்லாருமே அங்கிருந்து பிணை கைதிகள் வரணும்னு சொல்லிட்டு தான் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, அமெரிக்காவுடைய பிரஜா உரிமை பெற்ற அந்த ஒரு நபரை மட்டும்தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பேச்சுவார்த்தை மூலமாக இப்போது வந்து விடுதலை செஞ்சிருக்காங்க. இது இல்லாம இன்னும் ஒரு மூணு பேர் கூட வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பேச்சுவார்த்தையும் வந்து முடிவாயிருக்காமா. ஆனா எப்ப வந்து அவங்க ரிலீஸ் ஆவாங்கன்னு நமக்கு தெரியாது. போர் நின்றுச்சானா போர் நிக்கல. போர் நிக்காமயே என்ன பண்ணிட்டாரு, அமெரிக்காவுடைய ட்ரம்ப் வந்து தொடர்ச்சியாக வந்து காசாக்குள்ள வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்து அழைத்துட்டே இருந்திருக்காங்க. ரகசியமா செஞ்சிருக்காங்க. அதுதான் முக்கியம். இஸ்ரேலுக்கே தெரியல இவங்க வந்து காசால இருக்கக்கூடியவங்களோட வந்து பேச்சுவார்த்தையில இருக்கிறாங்கன்ட்டு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால வந்து ஒரு சட்டத்தை எழுதியிருக்காங்க. என்ன சட்டம்னு பாத்தீங்கன்னா, இவருடைய காலம் கிடையாது, ட்ரம்ப்புடைய காலம் மட்டும் கிடையாது, ஜோ பைடனுடைய காலமாகட்டும் ஒபாமாவுடைய காலத்திலேயாகட்டும் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு முப்பது வருஷமா பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து ஃபாலோ பண்றாங்க. கடந்த முப்பது வருஷமா என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாட்டை நம்ம வந்து அங்கீகரித்தா மட்டும்தான் அந்த நாட்டோட நம்ம என்ன பண்ணுவோம், பேச்சுவார்த்தைக்கு போவோம். அது இல்லாம எந்த ஒரு குழுவையும் நாம தீவிரவாத குழுன்னு சொல்லிட்டு அடையாளம் கண்டுட்டோம் அப்படின்றாவோ இல்லை வந்து நாம் அப்படி அவங்கள சொல்லிட்டோம்னா அவங்க கூட என்னைக்குமே வந்து அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு போகாது அப்படிங்கிறது முப்பது வருஷமாக அமெரிக்கா கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப நல்லா சொல்லுங்க, ஏமன்ல இருக்கக்கூடிய குழுவை வந்து இவங்க என்ன சொன்னாங்க, தீவிரவாதிகள் தான் சொன்னாங்க. காசால இருக்கக்கூடிய போராளி குழுவை என்ன சொல்றாங்க, அதே தான் இவங்க சொல்றாங்க. ஆனா சொன்னதுக்கு அப்புறம் கூட அவங்களுடைய ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டு இப்ப ட்ரம்ப் வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்காங்க. ஆனா ஆக்சுவல் ரூல்ஸ் என்னன்னா, அவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு இந்த மாதிரி வந்து ஒரு குழுவா இருக்கக்கூடியவங்கள்ட்ட வரக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய அமெரிக்காவுடைய சாசனத்திலே இருக்கு. ஆனா அதை கூட மீறி ட்ரம்ப் இந்த முடிவை எடுத்து வெளியே வந்து பேசியிருக்காங்க. ட்ரம்ப் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஏமனோடும் சமாதானத்துக்கு போயாச்சு. அதை பத்தி நம்ம நிறைய வீடியோ பார்த்துட்டோம். ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள்கிட்ட வந்து எங்களுடைய கப்பலை நீங்க அடிக்கக்கூடாது, உங்களை நாங்க அடிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு சமாதானம் பேசிட்டாங்க. ரெண்டாவதா காசாவிலையும் என்ன பண்ணிட்டாங்க, நேரடியாக தலைவர்களை கூட்டி பேசி எங்களுடைய ஆட்களை விடுங்க, உங்களுக்கு ட்ரக்குகளை கொண்டு வந்து கொடுக்கறது எங்களுடைய வேலை, இன்னும் போர் நிறுத்தறதுக்கான எல்லா வேலையுமே நான் செய்ய போறேன் அப்படிங்கிறதையும் பேசிட்டு தான் இதை ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் கட்டமா இப்ப அந்த ஒரு பிணை கைதி வெளியே வந்திருக்காங்க. இப்ப அந்த பிணை கைதி வெளியே வந்திருக்காருல, அவர் என்ன பண்றாருன்னா ட்ரம்ப் ட்ரம்ப் இன்னைக்கு என்ன பண்றாருன்னா இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்கு மூணு நாளுமே வந்து மத்திய கிழக்குக்கு வராரு. மத்திய கிழக்குனா எங்கன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து சவுதி, யுஏஇ, கத்தார் இந்த மூணு இடத்துக்கு தான் போறாரு. இஸ்ரேலுக்கு என்னுடைய பயணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அந்த மூணு இடத்துக்கு போகும்போது என்ன பண்றாருன்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கத்தார்ல இருப்பாரு. கத்தார்ல அந்த பிணை கைதியை கூட்டிட்டு வாங்க, கத்தாருடைய கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி நிக்க வச்சு நாங்க thanks சொல்றோம், ஏன்னா அவங்க வந்து அமெரிக்காவுடைய குடியுரிமை பெற்றவங்களை நீங்க மீட்டு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, இப்ப ட்ரம்ப் வந்து அந்த ஒரு பிணை கைதியை வந்து நேத்து தான் ரிலீஸ் ஆனாங்க காசாவில இருந்து இத்தனை நாட்கள் கழிச்சு. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாரு, அவர் கத்தாருக்கு கூட்டிட்டு போய் அங்க வந்து கத்தாருடைய கவர்மெண்ட் முன்னாடி நிக்க வச்சு இவர் வந்து என்ன பண்றாரு, காமிச்சுக்கிறாரு, நான் பாருங்க சமாதானத்தை தான் எதிர்பார்க்கிறேன், நெத்தன்யாகு மாதிரிலாம் கிடையாது, அவரு தான் வந்து பாத்தீங்கன்னா சும்மா வந்து நெத்தன்யாகு தான் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் நாடுகள் மேலேயெல்லாம் வந்து பகையோடு இருந்துட்டு இருக்காரு, நான் அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு காமிச்சுக்கிறதுக்காகவே இப்போது என்ன பண்ணிட்டு இருக்காரு, ட்ரம்ப் வந்து அந்த ஒரு பிணை கைதியை கூட்டிட்டு போய் கத்தாரில் வச்சு பேச போறாரு. இதே சமயத்துல கத்தார் என்ன பண்றாங்கன்னா ஒரு போயிங் விமானத்தை வந்து என்ன பண்றாங்க, ட்ரம்ப்புக்கு வந்து பரிசீலிக்கிறாங்க. அது ஏதோ வந்து பதினஞ்சு மில்லியன்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. பொதுவாகவே எந்த நாட்டுல இருந்து யார் வந்தாலும் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பரிசு பொருட்கள்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி என்ன பண்றாங்களாமா, இப்போ கத்தார் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தாலும் வந்து அது ட்ரம்ப்பெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது, அது கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம். ஏன்னா வந்து அமெரிக்காவை கௌரவிக்கிறதுக்காக தான் அதை கொடுக்குறாங்க. அதனால அது வந்து யாருக்கு போகணும்னா அமெரிக்காவுக்கு தான் போகும். அந்த மாதிரிலாம் வந்து கத்தார் அறிவிச்சிருந்தாங்க. பார்க்கலாம் அதை கொடுக்குறாங்களா, அதில் வந்து புரளியா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் ஒரு தகவல் மட்டும் அந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறாருன்னா கத்தாரை முடிச்சு போட்டு அங்கிருந்து சவுதிக்கு போக போறாரு. பத்தாவதுக்கு அங்கிருந்து என்ன பண்ண போறாரு, ஒரு அறிவிப்பை வேற கொடுக்குறேன்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த இடத்துல வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு தான் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு தோல்வி இல்லை, ரெட்டை தோல்வின்ட்டாங்க. எல்லாருமே சொல்லிட்டாங்க இரண்டு மடங்காக இப்போது இஸ்ரேல் தோல்வி விட்டுருச்சு, நாங்க உணவே கொடுக்காம அங்க இருக்கக்கூடிய காசாவை அடிபணிய வைப்போம்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு இப்போ ஒரு சில தினங்களாக பேசிட்டு இருந்தாரு. அது அப்படியே முறியடிச்சு என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ ட்ரக்குகள் எல்லாம் உள்ள போயிருச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த ஒரு விஷயம் தோல்வி. ஏன்னா இஸ்ரேல் இராணுவத்தால சாதிக்க முடியாததை பட்டினி போட்டு தான் நாங்கள் சாதிக்க போறோம். ஏன்னா ஹிட்லர் வந்து என்ன பண்ணாரு, யூதர்களெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து என்னென்னமோ விதமாக வந்து கொலை பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு இதுக்கு மேலலாம் வந்து கொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா பசி பட்னியில சாவுட்டுன்னு விட்டுட்டாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணாங்கன்னா நெத்தன்யாகு காசா மக்களை செஞ்சாங்க. ஆனாலும் காசா மக்கள் அடிப்பணியவே இல்லை. தொடர்ச்சியா சொன்னாங்களாக்கோ, நீங்க பசியில இருந்தா வாங்க சொல்லுங்க, நாங்க உங்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பி விடுறோம், ஆனா இங்கிருந்து நீங்க எதுவும் சாப்பிட முடியாதுன்னா வந்து பேசிட்டு இருந்தார் நெத்தன்யா. இன்னைக்கு அந்த விஷயம் என்ன ஆயிடுச்சு, ட்ரம்பால உடைப்பட்டு போயிருச்சு. நேரடியாக வந்து பார்த்தா காசாவுக்குள்ள இப்ப ட்ரக்குகள் வருது. ஒரு விஷயமா. ரெண்டாவது விஷயம் என்னன்னா அமெரிக்கா என்னைக்குமே பேச்சுவார்த்தைக்கு காசால இருக்கக்கூடிய போராளிகள் கூட வச்சுக்க மாட்டாங்க. அவங்க நம்மளை தான் நம்புவாங்க. எதா இருந்தாலும் இஸ்ரேல்கிட்ட தான் பேசுவாங்க. இஸ்ரேல் தான் முடிவுக்கு கொண்டு வரணும், நாம் என்னைக்குமே முடிவுக்கே கொண்டு வர வேண்டாம். அமெரிக்கா சமாதானம் சமாதானம்னு சொன்னாலும் கூட நம்ம சண்டையை போட்டுக்கிட்டே இருக்கலாம். கேட்டா வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் மேல பழிய போட்டலாம்னு நினைச்சாங்க. அதை அப்படியே தலைகீழா மாறி என்ன ஆயிடுச்சுன்னா அமெரிக்கா வந்து நேரடியா பேச்சுவார்த்தைக்கு போய் பேச்சுவார்த்தையில வந்து என்ன ஆயிடுச்சு, பிணை கைதிகளை வெளியிட்டாங்க. இதுவரை போர் நிக்காம ஒரு பிணை கைதிகள் கூட வெளியே வந்ததே இல்லை. ஆனா ட்ரம்ப்புடைய பேச்சுல போர் நிக்காமலே பிணை கைதிகள் வந்திருக்கு. இன்னொரு மூணு பிணை கைதிகளும் விடுறதுக்கு தயாரா இருக்காங்கன்னு சொல்லணும். இது இப்ப நெத்தன்யாவுக்கு ஃபுல்லாவே ஆப்போசிட்டா போயிடுச்சு. அப்ப நீ என்னத்தை தான் பண்ண, ஒன்றரை வருஷமா உன்னால இது கூட செய்ய முடியலையா, ட்ரம்ப்பால தானே சாதிக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மக்கள் எல்லாம் கொந்தளிக்கிறதுனால இரட்டை தோல்வியாக இரமடங்கான தோல்வியை இப்போது இஸ்ரேல் சந்திச்சிருக்கு. ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா ட்ரம்ப் வந்து முடிவு பண்ணிட்டாரு, இனி நம்ம இஸ்ரேலை நம்பி நம்ம வேற எதுவுமே செய்ய முடியாது, நமக்கு அமெரிக்காவை கிரேட்டர் ஆக்கணும், அவ்வளவுதான், அதுதான் எனக்கு முக்கியம். அதுக்கு யார் வேணும்னா மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய ஆட்கள் தான் வேணும். யாரு, சவுதி, யுஏஇ, கத்தார் போன்ற ஆட்கள் தான் வேணும். இனி அவங்க தயவு நமக்கு வேணும்னா இஸ்ரேலோட வந்து சேர்ந்துட்டு அவன் சொல்ற மாதிரிலாம் சண்டை போட்டா நடக்காதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இப்ப இஸ்ரேலை ஒட்டுமொத்தமா ட்ரம்ப் ஒதுக்கி இருக்காருங்கிறது தெரியுது. இது வந்து நாடகம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க.
இருந்தாலும் நம்ம அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சும்மா வந்து முடிவெடுக்காம ஏதாவது பேசும்போது அது வேணா நம்ம நாடகமா நம்பலாம். ஆனா நிறைய விஷயங்கள் முடிவெடுத்து அதை செயல்படுத்திட்டு இருக்கும்போது அது நாடகமா அப்படிங்கிறது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா மற்றவங்களை விடவும் ட்ரம்ப் வந்து வெறும் காசை மட்டுமே வந்து கணக்கில் வச்சுக்கொள்ளக்கூடிய ஆள். வெறும் பிஸ்னஸ் மைண்டோட மட்டும்தான் அவர் இருப்பார். அவருடைய ஆட்சியை பொறுத்தளவுக்கு அமெரிக்காவுக்கு லாபமா இருந்தா சண்டைக்கு ஓகேம்பாரு, அமெரிக்காவுக்கு நஷ்டம்னா சண்டைக்கு வேணான்றுவார். இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான தகவல். நம்ம இன்னும் சில தகவல்களோடு உங்களை அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.